ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லிட்டு அவர்கள் இருக்கும்போது அதை எப்படி நான் எடுத்துக்கொள்வது அப்படின்னு கேள்வி.
ரெண்டு வகை, எங்க அம்மா பொண்ணு, பொண்ணு விஷயத்துல இவ்வளவு கேர் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் காலேஜ் படிக்க பொண்ணு வந்துச்சுன்னா அவங்களுக்கு படிக்க தெரியும், படிக்காம போறாங்க, என்னமும் பண்ணிட்டு போறாங்க. ஸோ அவங்க விஷயத்துல முதல்ல மூக்கு நுழைக்காம இருக்கிறது மிக மிக முக்கியம். நாளைக்கு இப்படிதான் நாளைக்கு வாழ்க்கையிலையும் மூக்கு நுழைப்போம். படிப்பு விஷயத்துல இவ்வளவு மூக்கு நுழைச்சோம்னா வாழ்க்கையில அதை விட மூக்கு நுழைப்போம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த பொண்ணு விஷயத்துல படிக்கிறாங்க போறாங்க, அவங்களுக்கு தெரியாதா காலேஜ் போறாங்க வர்றாங்க செஞ்சாங்கன்னு அப்படியே சொன்னா எக்ஸ்பீரியன்ஸா படம் பாக்குற மாதிரி ஆஹா ஜாலியா இருங்க பாக்குவாங்கன்னு சொல்லிட்டு போனோம். யாரும் இங்க சரண்டர் ஆகலை நம்மகிட்ட. ஸோ அதை போய் போஸ்ட் பண்ணி இப்ப படி அப்ப படி அது சரியா இது சரியா போட்டு புலம்பி மண்டையில ஏற்றுக்கிட்டீங்கன்னா, இது சாதாரண காலேஜ் விஷயத்துக்கு ஏற்றுக்கிட்டாங்கன்னா நாளைக்கு கல்யாணம் ஆகி போன பிறகு மாமியாருக்கு சொல்றாங்க, மாமியாருக்கு சொன்ன இருபத்தி நாலு மணி நேரமா மண்டை லோடாகி அவளை போஸ்ட் பண்ணி அவளையும் குழப்பி ஒரு பெரும் முட்டாள்தனமா ஆக்கிவிடும். அதுதான் நம்ம மாமி பண்ணிட்டு இருக்கு. நான் உண்டு தான் வேலை உண்டுன்னு ஒதுங்காம எல்லா விஷயத்துலயும் மூக்கு நுழைக்கிறது. உங்க விஷயத்துல இதை பண்ணாத, இங்க தீ வைக்காத, அது மூக்கு நுழைச்சு நம்மளுக்கு அது நம்ம மாமி நமக்கு மூக்கு நுழைக்கும் போது எவ்வளவு வேதனையா இருக்கு. ஆனா நம்ம மட்டும் மூக்கு நுழைச்சிட்டு இருக்கோம் பொண்ணு விஷயத்துல. நாளைக்கு பையன் வரும்போது மருமகன் விஷயத்துல இதே தான் நம்ம பண்ணுவோம். ஸோ அப்ப நம்ம மூக்கு நுழைக்காம இருக்கணும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட். விடுவோம், ஃப்ரீயா விடுவோம். காலேஜ் வந்த பசங்களுக்கு நம்ம என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் தர்றது? அவங்களுக்கு படிக்க தெரியாதா? பொறுப்பு இல்லையா? இன்னும் இது வரைக்கும் வராத பொறுப்பு இனிமே வரப்போதா நம்ம பேச அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு வரும்போது எல்லாம் ஞானிகள் இல்லை. ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறது வந்து அந்த லைக் அண்ட் டிஸ்லைக்ல ஒத்து போறது, லைக் மைண்டடு ஒண்ணு சேர்ந்துக்கிறது. ஞானத்தின்படி ஃப்ரெண்டுன்னு பார்க்கும்போது எதையும் எதிர்பார்க்காமல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஓப்பன் மைண்டடா, ஈகோ இல்லாம, எல்லோருக்கும் சரண்டர்ல இருக்கிறது நான் பெரியவன் நினைக்காம இருக்கும் ஒரு தன்மைக்கு பேர் தான் ஃப்ரெண்ட்ஷிப்பு. அப்படிங்க யார் இருக்கும்? இப்ப நம்ம டேஸ்ட் ஒத்து போயிருது, நம்ம ஃபீல் ஒத்து போயிருது, மைண்டு ஏன் எனக்கும் இப்ப நம்ம ரெண்டு எனக்கும் தண்ணி அடிக்க பிடிக்கிறது, உனக்கும் தண்ணி அடிக்க பிடிக்கிறது, ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி இந்த லைக் மைண்டட் ஒத்து போய் ஃப்ரெண்டா பேசுற. அப்ப அதுக்குள்ள ஆயிரத்தெட்டு விருப்பு வெறுப்புகள் உள்ள இருக்கும். அதை அப்பப்ப எட்டி தான் பார்க்கும். அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு என்ன கஷ்டம்? அப்ப ஃப்ரெண்டுங்கிற பேர்ல அவர்கள் சுயநலமாக இருக்கிறார்களேன்னா, ஃப்ரெண்டுங்கிற பேர்ல பூரணமாக ஞானத்தை பெற்று விருப்ப பெற்று சுயநலம் அற்று இருந்தா இந்த கேள்வியே வராது. உங்க ஃப்ரெண்டு அப்படின்னு எப்படி சேர்ந்துக்கிறோம்? பிடிச்சிருக்கு, எனக்கும் பிடிச்சிருக்கு, உனக்கும் பிடிச்சிருக்கு, ஒத்து போகுது, ஓகே. அந்த ஒரு விஷயத்தால தான் சேருவோம். அப்ப எல்லா விஷயமும் ஒத்து போகுமா? ஒத்து போகாது. அதுல அங்கங்க அவங்க ஒரு சுயநலம் வரும், அங்கங்க பொறாமை வரும், அங்கங்க போட்டி வரும், அங்கங்க பகைமை வரும், ஈகோ வரும், செல்ஃபிஷ் வரும், எல்லாம் வரும். எல்லாம் உள்ள இருக்குல்ல, எல்லாத்தையும் தொடர்ச்சிட்டா ஃப்ரெண்ட் ஆனாங்க. ஸோ அதுல வந்து அவங்க வந்து அவங்க கொஸ்டின் சொல்றாங்க, சொல்லலை, அப்புறம் திடீர்னு படிக்க என்ன, நம்ம படிக்க வேண்டாம் நீ படிக்கிற அப்படின்னு சொல்றது, படிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க படிக்கிறது, இதெல்லாம் ஒரு நார்மலா லௌகீகத்துல விருப்ப இருக்கிறவங்க அது ஆட்டோமேட்டிக்கா நடக்கிற ஒரு சாதாரண விஷயம்தான். இதுக்கு போய் ஐயையோ ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டோமே, ஆஹ் அவங்க இப்படி பண்ணிப்பாங்களே அப்படின்னு இருக்க வேண்டாம். இது கூட இன்னும் இந்த இந்த கம்ப்ளைண்ட் கூட ஏன் நமக்கு வருதுன்னா நம்ம விருப்ப வெறுப்புல இருக்க போய் தான். நம்ம பூர்ணமா விருப்ப வெறுப்பு இல்லாம சமநிலையோட இருந்தோம்னா அதை வந்து நம்ம எப்படி பார்ப்போம், ஓ அப்படியா, சரி அதுவோ சொல்லல மறந்துருப்பா போல அப்படின்ட்டு ஒரு ஃபீல்டு டேக் it ஈஸியா தான் எடுப்போம். அதை வந்து ஒரு ஒரு இம்பார்ட்டன்ஸ் தரமாட்டோம். அவர் சொன்னானே சொன்னானே ஃப்ரெண்டு தானே, அவர் சொல்லணும்னு நினைச்சிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவனுக்கு வந்து உயர்வு தாழ்வுன்னு ஒண்ணும் இல்லை இல்ல. இது சொல்லி ஒண்ணு உயர்வுன்னு நினைச்சிட்டு அது சொல்லாத போதான் அது வந்து பெரிய பிரச்சனையாகுது. எதுவுமே லைஃப்ல உயர்வு தாழ்வு இல்லாதப்போ ஒண்ணு சொல்லு, ஒண்ணு சொன்னாலும் சரி ஒண்ணு சொல்லலைனாலும் சரி, ரெண்டுக்கும் வந்து சாதாரண ஒரு இம்பார்ட்டன்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க, ஜாலியா கடந்து போயிருப்பாங்க. அவங்க எப்பயும் போல ஃப்ரெண்டா ஃபீல் பண்ணிட்டா இவங்க இயல்பு தானே இவங்க இருக்கிறாங்க. சூரியன் அனைவரிடம் ஃப்ரெண்டா இருக்கிறதுல சூரியனுக்கு என்ன பிரச்சனை? காற்று அனைவரிடம் ஃப்ரெண்டா இருக்கிறதுல காற்றுக்கு என்ன பிரச்சனை? என்ன மூக்குள்ள போயிட்டு வருது, அதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா யாரையும் உயர்வு தாழ்வு பார்க்கல, எங்கேயும் குற்றம் கூட பார்க்கல, தான் இயல்பையும் அதை விட்டு கொடுக்கல, அதுதான் ஜாலியா போயிட்டு இருக்கு. அப்படி ஒரு இருப்பதுதான் ஃப்ரெண்ட்ஷிப். அப்படி இருந்தோம்னா அவங்க அப்படி இருக்கிறத பெருசாவே எடுத்துக்க மாட்டாங்க. காற்று சூரியனும் எடுத்துக்கிறதா, ஐயோ ஏன் வெளிச்சத்தை வச்சு இவன் இப்படி வந்து கொலை பண்றானே, என்னுடைய வெளிச்சத்தை எனர்ஜியை வச்சு இவன் வந்து பொய் சொல்றானே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்ட சூரிய காற்றம் அதெல்லாம் ஃபீல் பண்ணாது. ஏன்னா அது இயல்புல இருக்கு, எல்லாத்தையும் லவ் பண்ணுது, யாரையும் தப்பா பார்க்கல, எல்லாம் அது என்ன என்னோட எவல்யூஷன் ப்ராசஸ். எல்கேஜி பையன் ஏன் தப்பா தான் எழுதுவான், அது குற்றமாவா பார்க்குறோம், அது ஒரு பரிமாண வளர்ச்சி, ஆஹ் சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான விஷயத்தையும் எளிதாக ரிலாக்ஸாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு இருப்பதுதான் ஃப்ரெண்ட்ஷிப்பே ஒழிய, இது எனக்கு பண்ணணும், இது நீ பண்ணல, பண்ணிட்டா நல்லவ, பண்ணலைன்னா குற்றம் அப்படின்ட்டு நேரம் பார்த்துட்டு இருப்பது என்பது சாதாரண லைஃப் அண்ட் டிஸ்லைஃப்ல இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பு. ஸோ அதை நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டாம், அது அப்படிதான் இருக்கும், அது ஆட்டோமேட்டிக்கா சரியா போயிடும்னு எடுத்துக்க. புரிஞ்சதா? பொண்ணு சொன்னாலும் சரி, நீங்க அதை தான் சொன்னல, ஃப்ரெண்ட்ஷிப்னா அப்படிதான் இருக்கும், they are not pure friends இல்லையா? அது புரிஞ்சிருந்தா ஏமா இதுல என்னமா இருக்கு, உனக்கு தான் லைஃப் அண்ட் டிஸ்லைஃப் இருக்கு, எல்லா விஷயம் சொல்றியா, அவங்களுக்கு மூடு வந்திருக்கும், அவங்க போயிருப்பாங்க, உனக்கு இருக்கிற மூடு தான் அவங்களுக்கு இருக்கணும்னு என்ன இருக்கு? எல்லாம் இங்க வந்து யாரும் தியாகி கிடையாது, எல்லாரும் சமநிலை கிடையாது. அவங்க அவங்க புலன்கள் அவங்க அவங்க மனம் எப்படி ஆக்டிவேட் பண்ணுதோ அதை பண்ணி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். நம்ம வந்து கண்ணனை பேஸ் பண்ணி தான் நம்ம இயங்கிட்டு இருக்கோமா? என் கண்ணு என் புலன்களே தான் நான் அடிமையா இருக்கிறேன், இல்லைன்னா அது மனசுக்கு அடிமையா இருக்கேன், இல்லைன்னா புத்திக்கு அடிமையா இருக்கிறேன்.
இப்படிதான் ஆக்டிவேட் ஆயிட்டு இருக்கு. அப்ப அவங்க வந்து நிலையாக ஒரு இடத்துல இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இது சாதாரண தானே. நீ என்ன ஃப்ரெண்டுன்னா பெரிய ஞானி மாதிரி கேட்கற, எப்படி போகலாம் அப்படின்னு முதல்ல இப்படி கம்ப்ளைண்ட் பண்ணாத, புரிஞ்சுக்கோ.
ஆ.
ஏன் நீ ஃப்ரெண்டா இருந்தா ஏன் கம்ப்ளைண்ட் பண்ற? சரி அவங்க ரிலாக்ஸ் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு பாசிட்டிவா பார்க்க வேண்டியதானே, விட்டு போறதை ஏன் நெகட்டிவா பாக்குற? அப்போ நமக்குள்ள லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இருக்கு. அதான் நம்ம அப்படி நம்ம பியூர் லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இல்லாம சமநிலையோட இருந்தா அந்த ஃப்ரெண்டுக்கு கூட படிச்சாலும் சரி கூட படிக்கலைனாலும் சரி ரெண்டு சமமா தானே தோணும். ஏன் அந்த எதிர்பார்ப்பு வருது? அந்த எதிர்பார்ப்பு வரும்போது தானே அவங்களை குற்றமா பார்க்க தோணுது.
ஆ.
அப்படி வந்து அப்படி வந்து அவங்க போனா ஓகே போட்டோம், நான் படிக்கணும்னா படிக்க போறேன், அவங்க இல்லாமையும் நான் படிப்பேன், அவங்க கூடயும் படிப்பேன். சமநிலை, இதுதான் சமநிலை. எனக்கு வந்து அந்த சமநிலையில இருந்தா எதுவுமே குற்றமா தோணாது. நம்ம சமநிலையில இல்ல, நம்ம ஒண்ணு எதிர்பார்க்கிறோம், அது நடக்கல என்ன ஒண்ணு ஏமாற்றம் வருது. அந்த ஏமாற்றம் நம்ம மனசுல இருக்க கோளாறு உடனே அடுத்தவங்கள நம்ம குறை சொல்றோம். அதுக்குதான் நான் பூரணமா இருந்தா யாரையும் குறை சொல்ல மாட்டேன்.
ஆ.
அதான் காற்று சூரியன் குறை சொல்லிட்டா இருக்கு. போட்டுட்டு அவங்க சுதந்திரமா விட்டுட்டு நீங்க படிக்கிற நேரத்துல நீங்க படிங்க. எனக்கு இருந்தாலும் ஒண்ணுதான், இருந்தாலும் கிக்கு தான், இல்லைனாலும் கிக்கு தான். அதுதான் சமநிலை. ஓகே ஓகேம்மா.
ம்.